கூட்டாண்மை ஒப்பாவணம் இல்லாத நிலையில் நிறுவனத்தின் லாபம் கூட்டாளிகளுக்கிடையே பகிர்ந்தளிக்கப்படுவது சமமான விகிதத்தில். கூட்டாளிகளுக்கிடையே கூட்டாண்மை ஒப்பந்தம் இல்லாதபோது முதல் மீது வட்டி வழங்கப்படுவதில்லை. கூட்டாளிகளிடமிருந்து நிறுவனம் கடன்கள் பெற்றிருந்தால் அக்கடன்களுக்கு இந்திய கூட்டாண்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டின் படி வழங்கப்படும் வட்டி வீதம் ஆண்டுக்கு ஆறு சதவீதம். பின்வருவனவற்றில் எது லாப நட்ட பகிர்வு கணக்கில் காட்டப்படும்? கூட்டாளியின் ஊதியம். கூட்டாண்மை நிறுவனத்தில் நிலை முதல் முறை பின்பற்றப்படும் போது பின்வருவனவற்றுள் எது முதல் கணக்கில் காட்டப்படும்? கூடுதல் முதல் கொண்டு வந்தது. ஒரு கூட்டாளி ஒவ்வொரு மாத நடுவிலும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் போது அந்த எடுப்புகள் மீது கணக்கிடப்படும் வட்டிக்குரிய மாதங்கள் சராசரியாக ஆறு மாதங்கள். பின்வருவனவற்றில் எது சரியற்ற இணை? கடன் மீது வட்டி முதல் கணக்கில் பற்று வைக்கப்பட வேண்டும். கூட்டாண்மை ஒப்பந்தம் இல்லாத போது கூட்டாளிகள் பெற தகுதியுடையது கடன் மீது வட்டி. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். கூட்டாளிகள் முதல் மீது வட்டி ஆண்டுக்கு ஏழு சதவீதம் அனுமதிக்க வேண்டும். எடுப்பு மீது வட்டி, முதல் மீது வட்டி மற்றும் ஊதியம் கழித்த பின் உள்ள லாபம் ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறு. கீதா என்ற கூட்டாளி கழிவுக்கு பின் உள்ள நிகர லாபத்தில் ஐந்து சதவீதம் கழிவு பெற உரியவராயின் கழிவுத் தொகையை கண்டறியவும். ரூபாய் ஐநூறு.